ரெண்டு நிமிஷத்துல நான் உள்ள இருப்பேன் சந்தனா.
சரி சீக்கிரமா வா, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான்.
சந்தனா அசோக்கை கேஷுவலாக ஹக் செய்வதை பார்த்த கடுப்பில் உள்ளே நுழைந்த ஹரிஷை ஒரே சொடுக்கில் வெளியே நிற்க செய்தாள் சந்தனா.
ஆ சந்தனா, எங்க போயிருந்த? நான் உனக்காக ஒன் ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ சாரி அசோக், மார்னிங் வீட்ல இருந்து கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுச்சு,
என்று சந்தனா பேச பேச அவளை குறும்புடன் பார்த்து ரசிக்கும் அசோக் அவளை கவரும் விதமாக பேச சந்தனா அலட்டிக் கொள்ளாமல் அதை ரசித்துக் கொண்டிருந்தாள்.
கொஞ்சம் ஒர்க் இருந்தது. என்ன அசோக், ஒரே ஹாப்பியா இருக்க? என்ன விஷயம்? ஜாக்பாட் ஏதாவது வின் பண்ணிட்டியா?
உன்னை விட எனக்கு வேற என்ன வேணும்? நீ தான் எனக்கு ஜாக்பாட்.
என்று சந்தனா அதை ரசித்த வண்ணம் வெட்கப்பட்டு சிரித்துக் கொண்டிருந்தாள். அவள் வெட்கப்படும் அந்த நொடியை பயன்படுத்தி அசோக் அங்கே இருந்த டேபிளுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய கிஃப்ட் பேக்கை எடுத்து சந்தனாவிடம் கொடுத்தான்.
சந்தனா
அதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் சந்தனா ஆர்வமாக அவனை பார்க்க அசோக் அதை பிரித்து பார்க்கும்படி செய்கை செய்தான்.
பாரு,
அதன் உள்ளே ஒரு விலை உயர்ந்த பிராண்டட் ஹேண்ட்பேக் இருந்தது.
வாவ்,
இது உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். இது பாலிவுட் செலிபிரிட்டிஸ் மட்டும் யூஸ் பண்ற பேக். ம், உனக்காக யூஎஸ்ல இருந்து வாங்கியிருக்கேன்.
எனக்காக வாங்கிட்டு வந்த? So sweet, I love it, thank you so much.
உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பேக்கை வாங்கியிருக்கேன் தெரியுமா? இதோட விலை அறுபது லட்சம்.
What, sixty லேக்ஸா?
ம்,
ஏய், பாலிவுட் செலிபிரிட்டிஸ்னா தீபிகா படுகோன் வச்சிருக்க அதே பேக், அதே பேக் தானே இது?
எக்ஸாக்ட்லி.
அப்ப இன்னில இருந்து நானும் ஒரு செலிபிரிட்டியா?
இன்னில இருந்து இல்ல, நீ என்னைக்குமே செலிபிரிட்டி தான்.
அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் எந்த முன்னறிவிப்பும் இன்றி உள்ளே நுழைந்தான். ஹரிஷ் எதற்காக உள்ளே வந்தான் என்கிற யோசனையில் சந்தனா ஹரிஷை பார்த்து முறைக்க,
சந்தனா, இது ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட். ஆமா,
ஏய், யார் நீ? உனக்கு இந்த பேக்கை பத்தி தெரியுமா? இதோட விலை தெரியுமா? எங்க தயாரிச்சதுன்னு தெரியுமா? சந்திரா, இந்த மாதிரி நாய்களெல்லாம் எதுக்குள்ள விடுற? நாளைக்கு எதையாவது திருடிட்டு போயிட்டானா என்ன பண்ணுவ? ஆபீஸ் பாய் வேலை பார்க்கறவன், கார் துடைக்கிறவன்லாம் நம்ம கிட்டேயே வரக்கூடாது. நாம தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஏய், உனக்கு இந்த பேக்கை பத்தி என்னடா தெரியும்?
நிஜமா தான் சொல்றேன் சந்தனா. ஒரிஜினல் பேக்ல சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்கும், ஆனா இதுல செவன் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல கம்பெனியோட பேரும் தப்பா தான் இருக்கு. நீயே பாரு, ஒரிஜினல்ல போல்டு லெட்டர்ல இருக்கும், ஆனா இதுல எல்லாம் ஸ்மால் லெட்டர்ல இருக்கு.
முதலில் ஹரிஷ் சொன்னதை கேட்டு சந்தேகிக்கும்படி அவளை பார்த்த சந்தனா தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பேக்கை உற்று பார்த்தாள். இதை பார்த்து பதறிப்போன அசோக் பக்கத்தில் இருந்த டேபிளை வேகமாக அடித்துவிட்டு,
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுற? முதல்ல வெளியே போடா.
அசோக்,
சந்திரா, நான் இதை எவ்வளவு ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? கேவலம் இந்த பரதேசி பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன சந்தேகப்படுறியா? ஹே, இது உனக்கே நல்லா இருக்கா? சந்திரா, நீயே சொல்லு, நான் எதுக்கு உனக்கு டூப்ளிகேட் பேக்கை வாங்கி கொடுக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு
என்று அசோக் சமாளிக்க அருகில் வந்த ஹரிஷ் உரிமையாக சந்தனாவின் கைகளை பிடித்து அவளுடைய கையில் இருந்த வாட்சை தொட்டு காட்டியபடி அழுத்தமாக பேச ஆரம்பித்தான்.
இது வரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது. ஆனா இப்ப சொல்றேன், இந்த அசோக் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்றதுக்கு சீப்பான பொருளை வாங்கிட்டு வந்து அவன் உன்னை ஏமாத்த தான் பாக்குறான். அவனை நம்பாத. நான் இப்ப சொல்றேன், இந்த உலகத்திலேயே என்னால மட்டும்தான் ஒரிஜினல் கிஃப்டை உனக்கு தர முடியும்
என்று பேசிய ஹரிஷ் சந்தனாவின் கைகளை விட்டு அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அசோக் முகத்தை பார்த்து முறைத்துவிட்டு அந்த கேபினிலிருந்து வெளியேறினான். கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன். ஆனா நான் ஏமாந்துடக்கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான். ஒருவேளை உண்மையாவே நான் தான் இவனை புரிஞ்சுக்கலையா என்று யோசித்துக் கொண்டே திரும்பியவள் அசோக் டென்ஷனாக தன்னுடைய டையை சரி செய்து கொண்டிருப்பதை கவனித்தாள். அசோக்கை பார்த்த அடுத்த நொடியில் சந்தனாவின் எண்ணம் மீண்டும் தலைகீழாக மாறியது. ச்சே, என்ன ஒரு முட்டாள்தனமான யோசனை. ஹரிஷால எனக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனா அசோக் எனக்கு பிசினஸ் பார்ட்னர். அது மட்டும் இல்லாம எனக்காக என்ன வேணும்னாலும் செய்யற ஒரு பெரிய பணக்காரன். ஹரிஷ் சொல்றதை கேட்டு அசோக் பார்ட்னர்ஷிப்ல இருந்து போயிட்டா என்ன ஆகுறது? எனக்கு அந்த பிச்சைக்கார ஹரிஷ் வேணாம், அசோக் தான் வேணும் என்று சிந்தித்தவள் கேபினை விட்டு வேகமாக வெளியே வந்தாள். ஏ ஹரிஷ், எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? எப்பவுமே நீ எனக்கு அடிமைதான், புரிஞ்சுதா? சொல்ற வேலைய மட்டும் பாரு, தேவையில்லாம என் விஷயத்துலலாம் மூக்கு நுழைக்காத. முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து நகர ஹரிஷ் கிளம்புவதற்கு முன்னே அவனை தடுத்து வன்மத்தோடு பேச வந்தான் அசோக்.
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் கிஃப்டை ஃபேக்குன்னு சொல்லுவ? உனக்கு அந்த கிஃப்டோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? என்னடா ஷர்ட் இது? பிளாட்ஃபார்ம்ல வாங்கினது தானே? பிச்சைக்காரன் நாயே. பிராண்டுனா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ என் கிஃப்டை பத்தி தப்பா பேசுறியா?
தனது அமைதியை அடிமைத்தனம் என்று எண்ணுவதற்கு பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் ஹரிஷ்.
டே அசோக், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நான் ஒன்னும் ஆபீஸ் பாயோ இல்ல கார் துடைக்கிறவனோ இல்ல. அப்புறம் உன் முன்னாடி நிக்கிறாளே அவ என்னோட ஒய்ஃப்.
அவளுக்கு வேணும்னா நான் அவளோட புருஷன் சொல்றதுக்கோ, ஏன் அவளுக்கு கல்யாணம் நடந்தது கூட வெளியே சொல்றதுக்கோ கேவலமா இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி கிடையாது. அது ஏன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்ன மாதிரி கேவலமானவன் கூட அவ பார்ட்னரா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. சோ கடைசியா நான் ஒரு விஷயம் சொல்றேன். இன்னொரு தடவை நீ என் ஒய்ஃப தொட்ட இல்ல அவ பக்கம் நீ திரும்பி பார்த்தா கூட பார்த்த இடத்துலயே நான் உன்னை செஞ்சிருவேன்.
ஹரிஷின் இதுவரை அவள் பார்க்காத இன்னொரு முகத்தை பார்த்து மிரண்டு போனாள் சந்தனா. அப்பொழுது இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரரான ராஜேஸ்வரனின் பி ஏ அழைத்தார்
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான கிளையண்டோட மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிருக்கேன் பாருங்க.
அதை விட முக்கியமான ரெண்டு வேலை இருக்கு பிரகாஷ். அதை நீங்க எனக்காக பண்ணி தரணும்.
சொல்லுங்க சார், என்ன பண்ணணும்?
First one, Hermes brand ladies handbag எனக்கு உடனே வேணும். அதோட விலை குறைஞ்சது ஐம்பது லட்சமாவது இருக்கணும். செகண்ட் ஒன் என்னன்னு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன். எந்த காரணத்துக்காகவும் லேட் ஆயிடக்கூடாது. I need this very immediately. Okay?
என்று உத்தரவிட்டான். பிறகு போனை கட் செய்துவிட்டு தனது பாக்கெட்டில் வைக்க போனவன் ஏதோ ஒரு சிந்தனையில் மீண்டும் போனை எடுத்து ஓபன் செய்ய வாட்ஸ்அப்பில் அவனது ஸ்கூல் ரீயூனியன் பற்றிய மெசேஜ் ஒன்று வந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.